முன்னாடியே நான் சொன்ன மாதிரி ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் ஆதவ் அர்ஜுனா?
திமுகவுக்கு எதிரான அவரோட கருத்தை வந்து வெளிப்படையாக சொல்லிட்டார். மன்னராட்சியை ஒழிக்கணும்ட்டு அந்த புத்தக வெளியீட்டு பேசிட்டார். 21ல அவர் தான் திமுக ஆட்சி வரத்துக்காக பாடுபட்டார். ஐபேக் பிரசாந்த் கிஷோரோட சேர்ந்து அவர் தான் பாடுபட்டார். எந்த மன்னராட்சி இப்போ சொல்றாரோ அந்த மன்னராட்சி வரத்துக்கு அவர் ஒரு காரணமாக இருந்தார். 19ல மோசமாக தோத்துருக்காங்க ஏடிஎம்கே. அந்த ஆட்சி வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு செல்வாக்கு இழந்துட்டு இருக்கு. அது 21 வரும்போது கண்டிப்பாக தோக்குன்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்புறம் நீங்க என்ன புதுசாக ஸ்ட்ராட்டஜி பண்றது? இவங்க திமுக கூட்டணி பலமா இருக்குன்னு தெரிஞ்ச விஷயம், அது வின் பண்ண போகுதுன்னு தெரிஞ்ச விஷயம். அப்புறம் நான் தான் ஸ்ட்ராட்டஜி பண்ணேன்னா ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு கட்சியே இல்லை. கட்சி அவர்கிட்ட கட்சியே இல்லை, ஒண்ணும் கிடையாது. நீங்க ஒரு கூலிக்காக மாரடிக்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட். நீங்க நான் துட்டு கொடுத்தா நீங்க எனக்காக கூட வேலை செய்வீங்க. அது மாதிரி தான் இருக்கு உங்க நிலைமை. இந்தியா முழுக்க வாரிசு அரசியல் இல்லாத கட்சியே கிடையாது. அப்படியே நீங்க பல பேர் தமிழ்நாட்டில் இருக்கிற பல கட்சிகளை பாருங்க, யார் யார் வாரிசுகள் இருக்காங்களோ அவங்களையும் நீங்க விமர்சனம் பண்ணுங்க. ஆல் இந்தியா லெவல்ல பாருங்க, யார் யார் அதான் சொல்றேன், அந்த மாதிரி வாரிசெல்லாம் பாருங்க.
பாஜகவில் இல்லாத வாரிசு அரசியலா?
அந்த ஆட்சியெல்லாம் உங்களுக்கு ஆதவ் அர்ஜுனா கண்ணுக்கு தெரிஞ்சுன்னா அதையும் விமர்சனம் பண்ணுங்க. இல்லைங்க நாங்க திமுக மட்டும்தான் விமர்சனம் பண்ணுவோம்னா பண்ணுங்க. உங்களை யாரும் வேணாம். பண்ணி முடிஞ்சா நீங்க தேர்தலில் தோக்கடிங்க.
நேயர்களுக்கு வணக்கம். அதாவது ஆதவ் அர்ஜுனா என்னைக்கு விசிகாவுக்குள்ள என்ட்ரி ஆனாரோ அன்றிலிருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் சர்ச்சை நாயகனாக தான் இருக்காரு. விசிகாவுக்குள்ள இருந்த வரைக்கும் விசிகாவிற்கு பல நெருக்கடிகளை ஏற்படுத்திக்கிட்டே இருந்தாரு. விசிகாவை விட்டு வெளியில போன பிறகும் வந்து அது விசிகாவிற்கு மிகப்பெரிய நெருக்கடிகளை தொடர்ந்து கொடுத்துட்டு தான் இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். யார் இந்த ஆதவ் அர்ஜுனா, யார் இந்த ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிற அளவுக்கு கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பாக அரசியல் களத்துக்கு வராரு. ஒரு வருஷம் வந்து ஒரு வந்த உடனே ஒரு பதவி கொடுக்கப்படுது. ஒரு வருஷம் அந்த பதவியில இருக்காரு. அப்புறம் அவருடைய செயல்பாடுகள், கட்சிக்கு எதிராக செயல்பட்டது, பேசியது, இது தொடர்பாக கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்படுறாரு. அப்புறம் விலகுறாரு. ஆனா அடுத்து எங்க போறாருன்னு இவ்வளவு ஆர்வமாக ஏன் இந்த கேள்விகள்லாம் வருது அப்படின்னு தான் பேச இருக்கும். இதற்காக நம்முடன் இணையும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் அரசியல் விமர்சகர் பிரியன். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்குங்க.
முன்னாடியே நான் சொன்ன மாதிரி ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் ஆதவ் அர்ஜுனா?
ஒன்றும் இல்லை, அவர் திமுகவுக்கு எதிரான அவரோட கருத்தை வந்து வெளிப்படையாக சொல்லிட்டார். மன்னராட்சியை ஒழிக்கணும்ட்டு அந்த புத்தக வெளியீட்டு பேசிட்டார். ஸோ அவரோட அஜெண்டா வந்து திமுக ஆட்சியை அகற்றணும். 21ல அவர் தான் திமுக ஆட்சி வரத்துக்காக பாடுபட்டார். ஐபேக் பிரசாந்த் கிஷோரோட சேர்ந்து அவர் தான் பாடுபட்டார். எந்த மன்னராட்சி இப்போ சொல்கிறாரோ அந்த மன்னராட்சி வரத்துக்கு அவர் ஒரு காரணமாக இருந்தார். அப்போல்லாம் அவருக்கு இந்த மன்னர்லாம் யாருன்னா எதுவுமே தெரியாது, ஒன்றுமே தெரியாத குழந்தையா இருந்தார். அதனால் அதுக்கு ஒர்க் பண்ணிட்டார் தெரியாதனமா. இப்போது மன்னராட்சின்னு தெரிஞ்சு போச்சு, அதனால இப்போ அதை ஒழிக்கணும்னு நினைக்கிறார். அதை ஒழிக்கிறதுக்கு விசிகேவை வந்து ஒரு கருவியாக வைக்கணும்னு பார்த்தார். அவங்க விசிகால கொஞ்சம் லேட்டாக புரிஞ்சுன்னு அவர் வெளில அனுப்பிச்சிட்டாங்க, அவ்வளோதான்.
ஏன் சார் ஒரு தேர்தல் பத்தாதா? அது மன்னர் ஆட்சியா இல்ல ஜனநாயக ஆட்சியான்னு புரிஞ்சுக்கிறதுக்கு 3 தேர்தல் வேணுமா?
3 தேர்தலுக்கு பிறகுதான் வந்து அவர் புரிஞ்சுக்கிட்டு வெளியில வந்தாரா?
அதான் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். அர்ஜுன் அர்ஜுனா பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் சொல்கிறாங்களே, அது இதுலேருந்து நீங்கள் கேட்குற கேள்வியிலேருந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டான்னு ஒரு சந்தேகம் வேறு வருது ஆக்சுவலாக. ஏன்னா 21லயே udhayanidhi உள்ளே இருக்கார், கட்சிக்குள்ளே இருக்கார். அப்போ மன்னராட்சின்றதுனா உங்களுக்கு அப்பவே தெரியும். திமுகவில் ஸ்டாலினுக்கு அடுத்து udhayanidhi ன்னு உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். அவர் அடுத்த சீஃப் மினிஸ்டர் அவர் தான், அடுத்த தலைவர் அவர் தான். அதை அந்த கட்சிக்காரங்க ஏற்றுக்கிறாங்க, வேற மற்ற வெளியிலேருந்து விமர்சனம் பண்ணுறாங்க. நீங்களும் விமர்சனம் பண்ணலாம், உங்களுக்கும் விமர்சனம் பண்ணுறதுக்கு உரிமை இருக்குது. ஆனால் நீங்கள் அந்த மன்னர் ஆட்சின்னு எந்த கட்சியை சொன்னீங்களோ அந்த கட்சியே நீங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணி நீங்கள் தேர்தலை ஜெயிக்க வச்சேன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ரெண்டாவது வந்து தேர்தலில் நீங்கள் ஜெயிக்க வைக்கிறேன் வச்சேன் அப்படின்னு சொல்கிறதுக்கே அர்த்தம் கிடையாது. என்ன கேட்டால் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து தோக்கிற கட்சியை ஜெயிக்க வைக்க முடியாது, ஜெயிக்கிற கட்சிக்கு மேலும் மேலே சீட்டை வாங்கி தரலாம், அவ்வளோதான்.
அவருடைய பங்கீடு அதுல எந்த அளவுக்கு இருந்ததுங்கிறது நமக்கு வெளியில அந்த அளவுக்கு தெரியாது.
அது தெரியாது. பிரசாந்த் கிஷோர், நான் பொதுவாகவே ஸ்ட்ராட்டஜி சொல்கிறேன், எந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுமே தேர்தல் வியூக வகுப்பாளர் சொல்கிறாங்களே, இவங்க தோக்கிற கட்சியை உங்களால் ஜெயிக்க வைக்க முடியுமா? பிரசாந்த் கிஷோர் இப்போ பை எலெக்ஷன் என்ன பீகாரில் தோத்தாரா இல்லையா? அவர் ஜெயிச்சாரா? அவருக்கு தெரியாது அந்த இடத்துல தோப்போம் ஜெயிப்போம் தெரியும் இல்லை, தெரிஞ்சா நிற்கிறார். ஸோ ஒரு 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 19ல மோசமாக தோற்றுருக்காங்க ஏடிஎம்கே. அந்த ஆட்சி வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு செல்வாக்கு இழந்துட்டு இருக்கு. அது 21 வரும்போது கண்டிப்பாக தோக்குன்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்புறம் நீங்கள் என்ன புதுசாக ஸ்ட்ராட்டஜி பண்ணுறது? இவங்க திமுக கூட்டணி பலமாக இருக்குன்னு தெரிஞ்ச விஷயம், அது வின் பண்ண போகுதுன்னு தெரிஞ்ச விஷயம். அப்புறம் நான் தான் ஸ்ட்ராட்டஜி பண்ணேன்னா ஏதோ திமுக தோக்கிற நிலையில இருக்கு, திமுக மக்கள் ஓட்டு போடுற மாதிரி வாய்ப்பு இல்லை.
இல்ல, அது அவர் சொல்லும் போது அன்றைக்கு அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தார் நான் ஸ்டாலின். அந்த வேலையில தான் நான் அவரை சந்திச்சேன். இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் இருக்காரு இல்லையா, அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர், தோல்விகளை சந்திச்சவர் அப்படின்னு dmk வை கொஞ்சம் டம்மி பண்ணி தான் சொல்றாரு அந்த இடத்துலயே. அந்த அளவுக்கு அவருக்கு வந்து
இல்லை, அவர் எதிர்கட்சி தலைவர் தாங்க. அவர் 19ல வின் பண்ணிட்ட அப்புறம் தான் இது 21 வயசு வேலை செய்கிறாரு. 19ல அவர் வின் பண்ணிட்டாரு. திமுக
இல்ல, அப்பயே சந்திச்சேன்னு அவர் சொல்லியிருக்காரு ஒரு பேட்டியில.
21ல ஆட்சிக்கு வரப்போகுதுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஏன்னா ஏடிஎம்கே அன்பாப்புலர் ஆகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து திமுகவில் 19லயே udhayanidhi பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சாரு, உள்ள வந்துட்டார். அவர் 21ல போட்டி போடுறார், எங்க சேப்பாக்கில் போட்டி போடுறார். இதெல்லாம் அடுத்த கட்டத்துக்கு அவரை தயார் பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். நீங்க தான் தேர்தல் வியூக வகுப்பாளர் ஆச்சே, உங்களுக்கு தெரியாதா அவர் எதுக்கு வர்றாரு ஏன் வர்றாருன்னு? அப்புறம் ஏன் அதில் ஒர்க் பண்ணீங்க? இப்போ வந்து உங்களுக்கு மன்னராட்சியின் ஞானோதயம் எங்கேருந்து வந்தது உங்களுக்கு? நான் என்ன சொல்றேன், நீங்கள் திமுகவை எதிருங்க. நீங்கள் திமுக உங்களுக்கு பிடிக்கல, udhayanidhi பிடிக்கல, இல்லை உங்களுக்கு எங்கள் திமுகவில் எம்பி சீட் கேட்டீங்க உங்களுக்கு கொடுக்கல, ஏதோ ஒன்று நடந்து வச்சுக்கோங்க, இல்லை வேற ஏதோ உங்களுக்கு வருத்தம் இருக்குது, எது வேணா இருக்கட்டும், மொத்தத்தில் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? அதில் தப்பே கிடையாது நீங்கள் அது மாதிரி நினைக்கிறதுல. ஆனால் நீங்கள் விசிகாக்குள்ளே போயிட்டு திமுக கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சியில் ஒரு குழப்பத்தை உண்டாக்கி அதை வெளியில கொண்டாந்து திமுகவோட இமேஜை, கூட்டணியோட இமேஜை டேமேஜ் பண்ணுறதுன்னு ஒரு அஜெண்டா வச்சிருக்கீங்களா, அதுதான் கூடாது. நீங்கள் தனியாக போயிட்டு நீங்கள் இப்போ நீங்கள் உங்களை 6 மாதம் நீக்கிறாங்க, இடைநீக்கம் நீக்கிறாங்க, ஒரு கட்சியிலேருந்து இடைநீக்க நீக்கினோடனே பொதுவாக என்ன பண்ணுவாங்க, சரி நம்ம கொஞ்ச நாள் பேசாமல் இருக்கலாம், அப்புறம் தலைவர் கொஞ்சம் அமைதியாயிட்டாருன்னா பேசி சரி பண்ணிக்கலாம் அப்படின்றது ஒரு நேச்சுரலான உண்மையாக வரும். நீங்கள் என்ன சொல்றீங்க, வார்த்தைக்கு வார்த்தை என்னுடைய மண் என்னுடைய மக்கள், நான் வந்து அதிகாரம் பெறணும், தலித்துகள் அதிகாரம் பெறணும், அப்படி இப்படின்னு என்னவெல்லாம் தலித்துகளுக்கே பிறந்த மாதிரி நீங்க தலித் அல்லாத நீங்களே தலித்துகள் மேலே அவ்வளோ உரிமையோட பேசிட்டு இருக்கும்போது அதுக்காகவே கட்சியை வச்சு போராடி உயிரை கொடுத்து ஜெயிலுக்கு போய் செத்து சுண்ணாம்பாயி இத்தனை நாள் கட்சி வளர்த்துருக்காங்க, அவங்களுக்கு தெரியாதா? நீங்க என்ன பண்றீங்க, அந்த கட்சியில போயிட்டு ஒரு சீனியர் டெப்டி ஜெனரல் செக்ரட்டரி ஆகி அந்த கட்சியில இருக்கிற திருமாவுக்கே நீங்க ஆளுமை இல்லைன்ற அளவுக்கு போயிட்டீங்க. அவர் சொல்றாரு, என்னை யாருமே தடுக்கலைங்க, நான் தான் டிசைட் பண்ணேன், என்ன ஒரு கருவியா பயன்படுத்தி வந்து சில சதி நடந்தது, யாரும் அறிந்தே யாதும் அறிந்தே இதை தவிர்த்தோம், சூதும் அறிந்தே தகர்த்தோம்னு சொல்றாரு. அப்படி இருக்கும்போது நீங்க அதில் அந்த விழால ஒரு பார்ட்டா இருக்கீங்க, புத்தக வெளியீட்டு விழால. அப்படி இருக்கும்போது அந்த சூதுல நீங்களும் ஒருத்தரா இருக்கீங்கன்னு அவர் சொல்றாரு. அதெல்லாம் பண்ணி உங்களை வெளியே அமிச்ச பிறகு நீங்க என்ன சொல்றீங்க, ஏவா வேலு ப்ரெஷர் கொடுத்தாரு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றீங்க.
திருமாவளவனுடைய வார்த்தைகளுக்கு பிறகு மீண்டும் இதை சொல்றாரு.
சொல்றீங்க. அப்போ திருமாவுக்கு சொந்த புத்தி கிடையாது, அவர் வந்து திமுகவோட அழுத்தத்துக்கு ஆளாயிட்டாருன்னு மேலும் நீங்க அவமானப்படுத்துறீங்க திருமாவளவன்.
கடைசியா கொடுத்த அறிக்கை வரைக்கும் அதை தானே சொல்லிட்டு இருக்காரு.
மேலும் நீங்க அவமானப்படுத்துறீங்க, அவருக்கு சொந்த புத்தி கிடையாது, அவர் அழுத்தத்துக்கு ஆளாயிட்டாருன்னு. அவர் எத்தனை தடவை, அவர் வந்து ஒரு தலைவருங்க, ஒரு அரசியல் கட்சி தலைவர். நீங்க அந்த கட்சியில டெப்டி ஜெனரல் செக்ரட்டரியா இருந்தீங்க, ஏதோ உங்களுக்கு ஒரு இடம் கொடுத்தாங்க, நீங்க ஒரு குழப்பத்தை உண்டாக்க பார்த்தீங்க, கொஞ்சம் லேட்டாக அவர் புரிஞ்சுட்டாரு, உங்களை வெளில அனுப்பிச்சிட்டாரு. இப்போ நீங்க தனியாக போயிட்டீங்க, நீங்க தனியாக போயிட்டு நீங்க எந்த வேலை வேணால் செய்யலாம். நீங்க திமுக கவர்மெண்ட்டை கவுக்கிறதுக்கு நீங்க என்னென்ன ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்ட்ராட்டஜிலாம் நீங்க பண்ணுங்க, அதை பத்தி விசிகா கவலைப்படாது. விசிகாவே திமுக கூட்டணி எப்போ வெளில வருது, வரப்போறதா இல்லையா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. அவங்க 3 வெற்றியை பார்த்தாங்க, சௌரியமாக அதில் உட்காந்துருக்காங்க, பல பிரச்சனைகள் அவங்களுக்கு திமுக கூட இருக்கலாம். ஆனால் அவங்க வெளியில வராங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. தேர்தல் நெருக்கத்தில் வராங்களா வரப்போறாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. இன்னைக்கு இருக்கிற சூழல்ல அவங்க திமுக எதிர்க்கிறதுக்கு அவங்க ரெடியா இல்லை. அது அந்த கூட்டணியிலேயே செயல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அவங்க. நீங்க வந்து அதை அவசரப்பட்டு வெளியில இழுத்து திமுக கூட்டணிக்கு ஒரு டேமேஜை கொண்டு பார்த்தீங்க. அதுல திருமாவளவன் மூச்சுட்டாரு, உங்களை வெளில அனுப்பிச்சிட்டாரு. இப்போ நீங்க அவரோட ஆளுமையை கேள்வி கேட்குறீங்க. நீங்க என்ன, உங்களுக்கு என்ன ஆக்சுவலாக ஒரு கேள்வி பதில் அவரே சொல்றாரு ஒரு பேட்டியில, எல்லாம் தனித்தனியாக போட்டி போடுறதை பற்றி வரும்போது ஒருத்தர் கேட்குறாங்க, அப்போ அதுக்கு போட்டி போடுறதை பற்றி ஒரு இஷ்யூ வரும்போது அவர் சொல்றாரு, ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு, விசிகாவை பற்றி, விசிகாவுக்கு 10% ஓட்டு இருக்கு, அதை பார்த்து தனியாக நிற்க முடியுமான்னு கேள்வி கேட்குறாங்க. udhayanidhi பார்த்து கேட்க வேண்டியதானே, தனியாக நிற்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. udhayanidhi எங்கேருந்து வந்தார்? திமுக நிற்க
udhayanidhi தனியாவே நின்னாலும் அது திமுகவை தானே பாப்பாங்க பாக்குறவங்க.
அதாங்க இல்லைங்க, நான் சொல்றேன், நீங்க எப்படி கேட்கணும், திமுக நிற்குமா தனியான்னு கேட்டால் அதுல ஒரு அர்த்தம் உண்டு. எதுக்கு நேராக udhayanidhi பார்த்து கேட்குறீங்க?
இல்ல, ஒரு ஆளும் கட்சி டெப்யூட்டி சிஎம்மா இருக்காரு, இல்ல அதுக்கு முன்னாடி விளையாட்டுத்துறை அமைச்சரா இருந்தாரு, இல்ல அதுக்கு முன்னாடி முதல்வரின் மகனா இருக்காரு.
அப்போ
அப்போ யாரை பார்த்து கல்லெறிஞ்சா நம்ம பிரபலமாவோம், நம்ம ஒரு பேசுபொருளாவோம், நமக்கு ஒரு லைம் லைட் கிடைக்கும், அதை பண்ணுவோன்றதான் அவருடைய நோக்கமா இருக்கா? இல்ல எதற்காக இந்த udhayanidhi யை மட்டுமே டார்கெட்டா ஏன் வச்சிருக்காரு அவரு?
பட் இவர் முதல்ல ஒரு அரசியல் கட்சியை நடத்தல, அதோட தலைவரும் இல்லைங்க. இப்போ விஜயை பற்றி நீங்கள் கேட்டீங்கன்னா அவர் வந்து udhayanidhi க்கு எதிராக இருக்காருன்னா அதுக்கு ஒரு பதில் சொல்லலாம் நம்ம. சரி, Annamalai யை கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு பதில் சொல்லலாம். சீமான் வந்து udhayanidhi க்கு எதிராக வருவாருன்னு கேட்டால் ஒரு பதில் சொல்லலாம். அதிமுக அப்படி சொல்கிறதுக்கு யாருமே இல்லைன்றது வேற விஷயம். யாரையும் நம்மளால சொல்ல முடியல. ஸோ அதனால AADHAV ARJUNA வந்து ஒரு கட்சியே இல்லை, கட்சி அவர்கிட்ட கட்சியும் இல்லை, ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஒரு கூலிக்காக மாரடிக்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட். நீங்கள் நான் துட்டு கொடுத்தா நீங்கள் எனக்காக கூட வேலை செய்வீங்க, அது மாதிரி தான் இருக்குது உங்கள் நிலைமை. நீங்கள் மார்ட்டினோட மருமகனாக இருக்கலாம், பட் நீங்கள் செய்கிற வேலை என்ன? ஆக்சுவலாக ஸ்ட்ராட்டஜிஸ்ட். ஏதோ ஒரு கட்சிக்காக நீங்கள் வேலை செய்கிறீங்க, எந்த கட்சி கூப்பிட்டாலும் நீங்கள் வேலை செய்வீங்க. அதனால நீங்கள் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராக கிடையாது. அதனால நீங்கள் திமுகவை தோக்கடிக்கணுன்றது உங்கள் அஜெண்டா இருந்தால் அது உங்களால் நிறைவேற்ற முடியாது. நீங்கள் இன்னொரு கட்சி 2-3 கட்சியை நீங்கள் பார்த்து நீங்கள் கன்வின்ஸ் பண்ணி அவங்களெல்லாம் ஒன்று சேர்த்து நீங்கள் தோக்கடிக்கணும். அந்த வேலையை தான் நீங்கள் செய்ய போறீங்க இனிமேல். அது தெரிஞ்ச விஷயம்தான். அதனால நீங்கள் வந்து ஒரு தலைவர் கிடையாது. நீங்கள் வந்து திருமாவோட மோதுறதுக்கு நீங்கள் ஒரு பெரிய தலைவரும் கிடையாது. நீங்கள் மோத வேண்டிய மோதுறது தான் உங்கள் நோக்கம்னா அது திருமா உங்க கூட ஃபைட் பண்ண வேண்டிய நோக்கம் அவருக்கு கிடையாது. ஏன்னா அவருக்கு கீழே வேலை செஞ்ச நீங்கள் உங்ககிட்ட அவர் எதுக்கு மோதின்னு இருக்கணும்? நீங்கள் விடுற அறிக்கைக்கெல்லாம் வார்த்தைக்கு வார்த்தை பதில் சொல்ல வேண்டிய வேலை அவருக்கு கிடையாது. ஸோ நீங்கள் வந்து உங்கள் அஜெண்டா வெளியில் அம்பலமாயிடுது, அதனால நீங்கள் வெளில வந்துட்டீங்க, அவ்வளோதான் விஷயம். எவ்வளோ தெளிவாக சொல்லி அனுப்புறாரு அந்த புத்தக வெளியீட்டால் நீங்கள் அம்பேத்கரை பற்றி மட்டும் பேசுங்கன்றாரு. நீங்கள் போய் அங்கே போய் என்ன பேசுறீங்க? வேணும் தானே பேசுறீங்க. அப்போ சொல்லி அனுப்பிச்சு அப்படி பேசுறீங்கன்னா உங்கள் அஜெண்டா என்ன, உங்கள் செயல் திட்டம் என்னன்னு அவர் திரும்பவே கேட்குறாரு. நீங்கள் சஸ்பென்ஷன் பீரியடில் ஒருத்தர் அமைதியாக இருப்பாங்க, இவர் பேசுறாரு அப்படின்னா அவருக்கு ஏதோ ஒரு செயல் திட்டம் இருக்குன்றார். அப்போ இந்த செயல் திட்டத்தோடு நீங்கள் ஒரு கட்சியில் போனீங்கன்னா உங்களை வெளில தான் அனுப்புவாங்க. அதில் நீங்கள் வந்து திமுகவை எதிர்க்கிறோம் அப்படின்ற ஒரு கட்டத்தினாலேயே உங்களை சில மீடியாக்கெல்லாம் தூக்கி விடலாம். திமுகவை பிடிக்காத மீடியாக்கள் உங்களை தூக்கி விடலாம். ஏன்னா ஒரு தினசரி பேப்பர் தான் வந்து விஜயும் திருமாவும் ஒரே மேடையில் வர போகிறாங்கன்னு போட்டாங்க. அது போட்டதுக்கு அப்புறம் தான் அந்த பிரச்சனைகள்லாம் வந்தது. ஸோ சில பேருக்கு சில அஜெண்டாவில் ஒர்க் பண்ணலாம். அந்த அஜெண்டாவில் நீங்களும் AADHAV ARJUNA ஒரு பார்ட்டாக இருக்கார், அவ்வளோ.
விசிகாவுலயே மாற்று கருத்து வர ஆரம்பிச்சிருக்கு இந்த ஆதவ் அர்ஜுனாக்கு பிறகு அப்படிங்கிறது. பிளஸ் அவருடைய அறிக்கை பத்தியும் பேச போறோம். அதுக்கு முன்னாடி சமீபத்துல தந்தி டிவியில ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அதுல வந்து இந்த வாரிசு அரசியல், ஏன் udhayanidhi யை எதிர்க்கிறீங்க, ஏன் udhayanidhi வந்து வரக்கூடாதா, அவர் மக்கள் தானே தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படிங்கும்போது, வாரிசு அரசியல் நான் வந்து அதுல வந்து ஸ்டாலினை நான் வந்து எதிர்க்கல, ஆனா udhayanidhi தான் நான் எதிர்க்கிறேன், udhayanidhi வந்ததுதான் தப்பு அப்படின்றாரு. ஏன் அப்படின்னா ஸ்டாலின் வந்து 40 ஆண்டு காலம் உழைச்சிருக்காரு, வந்திருக்காரு. udhayanidhi இந்தா வந்தாரு, சினிமா அடிச்சிட்டு இருந்தாரு, இந்த பார்த்தா அமைச்சராயிருக்காரு, அப்புறம் பார்த்தா துணை முதலமைச்சர் ஆயிட்டார்ல அப்படின்றாரு. udhayanidhi வந்து சட்டப்பூர்வமாக இப்ப நான் இன்னைக்கு நினைச்சேன்னா அடுத்து வர தேர்தல்ல நான் சுயேட்சையா போட்டி போடலாம், எல்லாருக்குமே இருக்கிற உரிமையை தான் அவரும் வந்து பயன்படுத்தி இருக்காரு. ஆனா வந்து ஒரு முதல்வரின் மகன் அப்படிங்கிறதுனாலே அவர் அதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்ல அவர் தந்தை இருக்கக்கூடிய கட்சியில நானும் போட்டியிடக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? அவர் போட்டியிட்டு மக்கள் செலக்ட் பண்ணி வந்திருக்காரு. இதை அவர் என்ன வாரிசு அரசியலே ரெண்டு கேட்டகரி சொல்றாரு, இதை எப்படி எடுத்துக்கிறது?
ஸ்டாலின் 40 வருஷமா இருந்தார், படிப்படியாக வந்தார். கருணாநிதி அவ்வளோ சீக்கிரம் அவருக்கு வந்து எந்த பதவியும் கொடுக்கல. அவர் கொஞ்சம், அவருக்கு இன்னும் கொஞ்சம் பக்குவம் வரட்டும்னு பார்த்தாரு. இல்லை கட்சியில் அப்போ சீனியர்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க. கோசிமணி இருந்தார், வீரபாண்டி ஆறுமுகம் இருந்தார், ஆற்காடு இருந்தார், அன்பழகர் இருந்தார். அவங்கள தாண்டி கொண்டு வர முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் அப்புறம் கட்சியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தோல்வி வெற்றி வெற்றி தோல்வின்னு மாறி மாறி வந்தது. ஒரு 12 வருஷம் ஆட்சியிலேயே இல்லை. ஸோ இப்படி ஒரு பிரச்சனைகளாக ஒரு ஒரு முட்கள் நிறைந்த பாதையில கட்சி போயிருந்தது. அதை ஒரு கட்டி காப்பாற்றி கொண்டு வந்தார். இந்த நேரத்தில் பையனை கொண்டாந்தா பிரச்சனை வரும், பையன் கொஞ்சம் அனுபவம் வரட்டும்னு 2000 அப்போ 1996 மந்திரி ஆக்கியிருக்கலாம், மேயரை தான் ஆக்கினார். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2011 96க்கு அப்புறம் 2006 வந்தாங்க. 6ல் வந்த அப்புறம் தான் அவர் வந்து அமைச்சர் ஆக்குறார். அப்புறம் 9ல் தான் வந்து துணை முதல்வர் ஆக்குறார். ரொம்ப லேட்டாக தான் ஆக்குறார். ஏன்னா கட்சி கடந்து வந்த பாதையில் பல பிரச்சனைகள் அவருக்கு இருந்தது. சீனியர்ஸ் இருந்தாங்க, அவர் ஆக்கலை. பட் ஸ்டாலினோட விஷயத்தில் வந்து 3 வெற்றியை தொடர்ந்து பார்க்குறார். 19ல் பார்க்குறார், 21ல் பார்க்குறார், 24ல் பார்க்குறார். வெற்றி மேல் வெற்றியை பார்த்துட்டு இருக்கார். கட்சி வந்து அவர் கட்டுப்பாட்டில் ஃபுல்லாக வந்துடுச்சு. தமிழ்நாட்டில் அவர் வந்து ஒரு தலைவராக உயர்ந்துட்டாரு, ஒரு சிஎம்மாக வந்துட்டார். அவருக்கு வந்து கட்சியிலையும் எதிர்ப்பு இல்லை, மக்கள் ஆதரவும் இருக்குது. அவர் பார்க்குறாரு, கருணாநிதி மாதிரியான பொசிஷன் அவர் இல்லை, இப்போ கொஞ்சம் நல்ல பொசிஷனில் இருக்காரு. சரி இதான் சமயம்னு சொல்லிட்டு பையனை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு அவர். நான் சொல்கிறேன், பையனை இன்ட்ரடியூஸ் பண்ணுறது அவருடைய இஷ்டம், அவங்க கட்சிக்காரங்க ஏற்றுக்கிறாங்க. நீங்கள் விமர்சனம் பண்ணுங்க, உங்களை விமர்சனம் பண்ணவே வேண்டாம்னு சொல்ல. மன்னராட்சி, குடும்ப ஆட்சி, வாரிசு அரசியல் எல்லாமே நீங்கள் சொல்லலாம். ஆனால் அவர் எம்எல்ஏ ஆகி மந்திரி ஆகி இப்போ துணை முதல்வர் ஆகிட்டாரு. இப்போ இதெல்லாம் பிடிக்காதவங்க நீங்கள் மட்டுமா? பாஜக சொல்லுது, அதிமுக சொல்லுது, விஜய் கூட சொல்லுவார் நாளைக்கு, பல பேர் சொல்லுவாங்க, எவ்ரிபடி சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் வந்து திமுகவை தேர்தலில் தோக்கடிக்கணும், அவ்வளோதான். நீங்கள் சொல்லிட்டே இருங்க, அவங்க விஜய் udhayanidhi க்கு அவங்க இது பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த கட்சிக்காரர் என்ன சொல்கிறான் தெரியுமா கேட்டா, சார் அதிமுகவுக்கு எம்ஜிஆருக்கு அப்புறம் பெரிய பிரச்சனை வந்தது, ஜெயலலிதா மறைஞ்ச அப்புறம் நடக்கிற பிரச்சனை இன்னி வரையும் ஓயலை. ஆனால் எங்கள் கட்சிக்கு பாருங்கள், அடுத்த தலைவர் ரெடி ஆகிட்டாரு, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அடுத்தது எங்கள் கட்சி ஸ்மூத்தாக போயிட்டுருக்கோம். அதனால் நீங்கள் மற்றவங்க சொல்கிறத பற்றிலாம் நாங்கள் கவலைப்படல சார், எங்கள் கட்சிக்கு எதிர்காலம் நல்லா இருக்குது, அவ்வளோதான், தலைமை பிரச்சனை எங்கேயுமே வராது, அது பாட்டு போயிட்டுருக்கோம் அப்படின்றாங்க. ஆனால் உங்கள் கட்சி இப்போ அதிமுக பல பிரச்சனைகளை சந்திக்குது. நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணுறாங்க பல பேர் பாஜக எல்லாம். நான் என்ன சொல்கிறேன், விமர்சனம் பண்ணுங்க, நீங்கள் விமர்சனம் பண்ணுறதுக்கான உரிமை இருக்கு. ஆனால் நீங்கள் திமுக தோக்கடிங்க தேர்தல், அவ்வளோதான். வாரிசு அரசியல் சொல்லி பிரச்சாரம் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு இந்தியா முழுக்க வாரிசு அரசியல் இல்லாத கட்சியே கிடையாது. அப்படியே நீங்கள் பல பேர் தமிழ்நாட்டில் இருக்கிற பல கட்சிகளை பாருங்க, யார் யார் வாரிசுகள் இருக்காங்களோ அவங்களையும் நீங்கள் விமர்சனம் பண்ணுங்க. ஆல் இந்தியா லெவலில் பாருங்க, யார் யார் அதான் சொல்கிறேன், அந்த மாதிரி வாரிசுலாம் பாருங்க.
பாஜகவில் இல்லாத வாரிசு அரசியலா?
அந்த ஆட்சியெல்லாம் உங்களுக்கு ஆதவ் அர்ஜுனா கண்ணுக்கு தெரிஞ்சுன்னா அதையும் விமர்சனம் பண்ணுங்க. இல்லைங்க நாங்கள் திமுக மட்டும்தான் விமர்சனம் பண்ணுவோம்னா பண்ணுங்க, உங்களை யார் வேணாம் பண்ணி முடிஞ்சால் நீங்கள் தேர்தலில் தோக்கடிங்க, அவ்வளோதான் பண்ண முடியுமே தவிர உங்கள் சௌரியத்துக்கு நீங்கள் திமுகவுக்கு வேலை செய்வீங்க, உங்கள் சௌரியத்துக்கு திமுக விட்டு வெளில வருவீங்க, உங்கள் சௌரியத்துக்கு
இல்ல, திமுகவுல ஒரு எம்பி சீட்டு கேட்டாரு, குடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. அதே மாதிரி இன்று நம்ம விசிகால 10 துணை பொதுச் செயலாளர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு 3 பேரை நம்ம பேட்டி, 2 பேர் பேட்டி எடுத்திருக்கோம் இந்த இஷ்யூக்கு அப்புறம். அந்த 2 நபருமே சொல்லியிருக்காங்க, விசிகாவுல இவருடைய அறிக்கை, இவருடைய பேட்டியின்படி திருமாவளவன் அவர்கள் தான் வலுக்கட்டாயமாக எனக்கு அந்த பொறுப்பை கொடுத்தா, நான் வேண்டான்னு மறுத்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இந்த இரண்டு துணை பொதுச் செயலாளருமே சொல்லியிருக்காங்க, அவர் கேட்ட பொறுப்பே வேற, அவர் இந்த பொறுப்பெல்லாம் 10ல 1ஆலாம் நான் இருக்க மாட்டேன், அதுக்கு மேல ஒரு பொறுப்பு கேட்டிருக்காரு, அதை தர முடியாது அப்படின்னு சொல்லி தான் திருமாவளவன் அவர்கள் இந்த பொறுப்பு கேட்டிருக்காரு. பொறுப்பு கேட்டுதான் விசிகாவுள்ளே வந்தாருன்னு சொல்றாங்க. அப்ப இவருடைய பொய்களை எங்க கொண்டு போய் அடுக்கிறது? இவ்வளவு பொய்கள்
இல்லைங்க, இந்த இவர் இது மாதிரி தொடர்ந்து இது மாதிரி உண்மைக்கு மாறான விஷயங்களை பேசியிருந்தாருன்னா அதுக்கு அவர் வார்த்தைக்கு வார்த்தை பதில் சொல்றதுக்கு விசிகால ரெடியாக இல்லை. ரெண்டாவது வந்துங்க, விசிகால வந்து இவரை ஏன் சேர்த்துருக்காங்க அப்படின்னா, அந்த கட்சி வந்து இப்போ தலித் அல்லாதவர்கள்ட்டையும் கட்சி கொண்டு போகிறதுக்கான முயற்சியில் இறங்கியிருக்காங்க. ஸோ அதனால் நிறைய பேரை தலித் அல்லாதவர்களை சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி வரவங்களுக்கு பதவி கொடுத்து அவங்களை என்கரேஜ் பண்ணி போகணும்னு நினைக்கிறாங்க. ஒரு 2 பொது தொகுதிகளில் எம்எல்ஏ ஆயிருக்காங்க. ஸோ கட்சியை வந்து தலித்துக்கு அப்பாற்பட்டு தலித் கட்சின்ற முதலிலேருந்து ஒரு பொதுவான கட்சின்ற விஷயத்தை கொண்டு போகும்போது இந்த மாதிரி ஆட்கள் வரும்போது அவங்களை என்கரேஜ் பண்ணி சேர்க்குறாங்க. பட் இந்த மாதிரி ஆட்கள் ஒரு அஜெண்டாவோட வந்து விசிகாவுக்குள்ள குழப்பம் பண்ணணும்னு பார்த்தாங்கன்னா எப்படி அலோவ் பண்ணுவாங்க?
இல்ல, இவருடைய பிளான் என்ன? udhayanidhi எதிர்ப்பதுதான் பிளானா இல்ல விசிகாவை அழிப்பது பிளானான்னு கேக்குறேன். ஏன்னா கட்சியிலிருந்து வெளியில வந்த பிறகு ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு.
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை.
திருமாவளவன் அவர்கள் திமுக கூட்டணியில இருந்து கொண்டு 2 சீட்டுக்காக பேசினாரு அப்படின்னு விஜய் எல்லாம் பேசியிருக்காரு. அவருடைய மேடை பகிர்ந்துகிட்டாரு. தன் தலைவரா விஜயான்னு பார்க்கும்போது தன் தலைவரை இறக்கி விஜய் மேடை ஏத்தினாரு. இந்த விஷயங்கள் அறிக்கையில இந்த சாதி ஒழிப்பு, சமூக நீதி, தலித்துகளுக்கான பாதுகாப்பு, இது எல்லாம் எந்த இடத்துலயும் விட்டு தராத ஒரு பயணமாக என்னுடைய இது இருக்கும், அதை நான் உங்களோடு உங்கள் வழியில் பயணிப்பேன், உங்களோடு பயணிப்பேன்லாம் அறிக்கை கடைசியா கொடுத்திருக்காரு. அப்ப நீங்க அதையெல்லாம் பின்பற்றல, அதனால நான் கட்சியில இருந்து நானே விலகிக்கிறேன், விலகிட்டு நான் இந்த வழியில பயணிக்க போறேன் அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்ப திருமாவளவன் அங்கேயும் மட்டும் தட்டுறாரு.
அதாங்க, அவர் சஸ்பெண்டில் வச்ச பிறகு கூட அவர் விலகும் போது அவர் விட்ட அறிக்கையில் வந்து திருமாவளவன் வந்து ரொம்ப விமர்சனம் பண்ணுறார். நீங்கள் தலைவராக இருந்த திருமாவளவன் விமர்சனம் பண்ண பிறகு நீங்கள் திருப்பி அந்த கட்சிக்கு போகிறதா உங்களுக்கு ஐடியா இல்லை. ஸோ நீங்கள் ஒரேடியாக வெளியில் போகிறதா தான் ஐடியா இருக்குது. நீங்கள் வெளியில் எந்த அஜெண்டாக்காக உள்ளே வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சீங்களோ அந்த அஜெண்டா ஒர்க் அவுட் ஆகலைங்க ஆக்சுவலாக. அதனால நீங்கள் வெளில போகிறீங்க. வெளில போயிட்டு நீங்கள் உங்கள் அஜெண்டா அப்படி நீங்கள் வேலை செய்யுங்க. ஆனால் உங்களோட நோக்கம் வந்து விசிகேவை ஸ்பாயில் பண்ணுறதோ திருமாவளவனோட இதை மட்டம் தட்டுறதோ கிடையாது. உங்கள் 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 நோக்கம் என்னவா இருந்ததுன்னா திமுக அணியை டேமேஜ் பண்ணும். கடந்த 3 தேர்தலாக இந்த எதிர்கட்சிகள்கிட்ட ஒரு ஒற்றுமை கிடையாது அணி சேர்க்கறதுல. அவங்களால திமுகவை தோக்கடிக்க முடியல. இது யாரோ பின்னாடியிலேருந்து பாஜகவோ இல்லை ஏடிஎம்கேவோ யாரோ ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க. விஜய் கூட கொடுத்துருக்கலாம், சொல்ல முடியாது. திமுக கூட்டணியில ஒரு சிக்கலை உண்டு பண்ணணும், விசிகா வெளில கொண்டு வந்துட்டு அந்த கட்சியை பற்றின இமேஜ் மக்கள்கிட்ட டேமேஜ் ஆகும், அப்படி ஆகும்போது அந்த தோக்கடிக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி ஒரு அசைன்மெண்ட்டை கொடுத்து இவர் உள்ள அனுப்புறாங்க. இவர் உள்ளே போய் வேலை செய்கிறாரு, கொஞ்சம் ரொம்ப அவசரப்பட்டு ரொம்ப அதிகமாக வேலை செஞ்சுட்டாருன்னு நினைக்கிறேன். அதனால அவங்க புரிஞ்சுட்டு வெளில அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் இனிமேல் உங்கள் அஜெண்டாவை கண்டினியூ பண்ணுங்க. திமுகவை தோக்கடிக்கிறதுக்கான உங்கள் அஜெண்டாவை விஜயோடு சேருங்க, ஏடிஎம்கேவோடு சேருங்க, 2 பேருக்கு நடுவில் பேச்சுவார்த்தை நடத்துங்க, நடத்தி ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ணி கொடுங்க. நீங்கள் free, you are free to work.
Okay. ஆனா இப்போ தவெகவுல சேருவதற்காக முயற்சி செய்கிறார், அவருடைய போனை கூட விஜய் அட்டன் பண்ணல அப்படின்னு செய்திகள் வெளியில வருது. விஜய் வந்து உஷாராயிட்டார் அப்படின்னு. இன்னொரு பக்கம் வந்து அதிமுகவிற்காக முயற்சி பண்றாரு அவரு. விஜய் பாஸ்கர், முன்னாள் அமைச்சர் விஜய் பாஸ்கர் மூலியமாக அதிமுகவுக்குள்ள பேச்சுவார்த்தை இபிஎஸ் சந்திப்பதற்கு அவர் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு பேசுபொருள் எழுது. எங்க போவாரு அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அங்க போய் அது பிறகு சம்பவங்கள் எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியல. ஆனா இந்த எதிர்பார்ப்பு இருக்கு, இந்த எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்காரு. அதாவது annamalai அவர்கள் மாதிரி அவர் தன்னை பிரபலப்படுத்தி தன்னை வளர்த்துக்கிட்டாரு இல்லையா?
இதெல்லாம் கொஞ்ச நாள் தாங்க. இதுக்கப்புறம் மீடியா அவரை பற்றி கவலைப்படாது. நேற்று இன்றைக்கெல்லாம் அவரை பற்றி எந்த செய்தியும் கிடையாது. இனிமேல் கண்டுக்க மாட்டாங்க, அவ்வளோதான். இனிமேல் அவர் வந்து அவரை பற்றி எப்படிப்பட்ட செய்தி வரும்னா வெளிப்படையாக வராது. அவர் வந்து இந்த யாரை செய்கிறாரு, அவரை பார்த்தாரு, எடப்பாடியை பார்த்தாரு, இவரை பார்த்தாருன்னு அந்த மாதிரி செய்தி தான் இனிமேல் வரும். அதே அவர் வந்து திமுக கவர்மெண்ட்டை எதிர்க்கிறதுக்கு என்னென்ன வேலைகள் செய்யணுமோ அது எடப்பாடிக்கு உதவி பண்ணுறதை பண்ணுவார். எடப்பாடியும் தவெகவும் சேர்த்து வைக்க பார்ப்பார். இல்லை எடப்பாடியும் பாஜகவையும் சேர்த்து வைக்க, தவெக ஒத்துக்கலைன்னா எடப்பாடியும் பாஜகவும் சேர்த்து வைக்க பார்ப்பார். திமுகவுக்கு எதிராக ஒரு வலிமையான கூட்டணியை கட்டமைக்கணுன்ற விஷயத்தில் அவர் தெளிவாக இருப்பார். ஏன்னா அதுதான் அவருடைய அஜெண்டா.
ஓகே, கடைசியா நம்ம விசிகவினர்கிட்டயே பேசும்போது, அதாவது தலைவரை வந்து நாங்க வந்து முதலமைச்சர் ஆக்கி பார்க்கணும், துணை முதலமைச்சர் ஆக்கி பார்க்கணும், நாங்க அழகு பார்க்கிறோம், ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்ற முழக்கத்தை முன் வச்சுதான் நாங்க அரசியலுக்குள்ளேயே விசிகா என்றாச்சு. பட் அந்த முழக்கத்தையே தலைவர் மறந்துட்டாரு. ஆனா இன்னைக்கு வந்து AADHAV ARJUNA வந்து எங்க தலைவரை மேடை ஏத்தி பார்க்கணும், எங்க தலைவரை முதலமைச்சர் ஆக்கி பார்க்கணும், ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேணும் தான் அந்த தம்பி கேட்டுச்சு. அதே மாதிரி விசிகவினர் மேல ஏன் வந்து அந்த கொடியேத்தின நிகழ்ச்சியில விசிக மதுரையில ஏன் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க? அப்ப எஃப்ஐஆர் போட்டா அவங்க வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிக்கும்னு எங்க மேல உள்ள அக்கறையில தானே வந்து AADHAV ARJUNA பேசினாரு. ஆனா ஏன் தலைவர் வந்து இடைநீக்கம் செஞ்சாரு? அப்ப வந்து தலைவரே அந்த முழக்கத்தை எல்லாம் மறந்துட்டாரா கூட்டணிக்காக அப்படிங்கிற ஒரு கொந்தளிப்பு எளிய தொண்டர்கள் கிட்ட உண்டாக்கி இருக்க ஒரு சலனத்தை அப்படின்னு சொல்லப்படுது.
அப்படிலாம் இல்லைங்க. ஒரு தலைவருக்கு வந்து 99லேருந்து தேர்தல் பாதையில் இருக்கிற தலைவருக்கு வந்து இந்த கட்சி எந்த நேரத்தில் எந்த முழக்கத்தை கையில் எடுக்கணும். இதுவரையும் 11 தேர்தல்களை சந்திச்சிருக்கு விடுதலை சிறுத்தைகள். 99லேருந்து ஆரம்பித்து 24 வரையும் 11 தேர்தல்களை சந்திச்சிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா 2001ல் ஒருத்தர் எம்எல்ஏ ஆயிருக்காங்க. 2006ல் அதிமுகவோட சேர்ந்து 2 எம்எல்ஏ ஆயிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வெற்றியை பார்த்தது 2019 தான் வெற்றியை பார்க்குறாங்க. இந்த 19ல் பார்க்குறாங்க, 21ல் பார்க்குறாங்க, 24ல் பார்க்குறாங்க. 2 எம்பிக்கள் 4 எம்எல்ஏக்கள் பார்க்குறாங்க. அவங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் இந்த மாதிரி வெற்றியை அவங்க இதுவரையும் பார்த்ததே கிடையாது. ஸோ அது வந்து ஒரு அந்த பாதையில் வந்து உச்சபட்சமாக ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க. இனிமேல் அடுத்த கட்டத்துக்கு அவங்க போகணும். அப்போது ஒரு தலைவருக்கு எந்த நேரத்தில் அந்த ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, AADHAV ARJUNA சொல்லி தான் வந்து அந்த தலைவர் அந்த அஜெண்டா போடணுமா? 98ல் திருமாவளவன் நான் பேட்டி கண்டேன். நான் என்னோட பேட்டியிலே சொல்லுவார் அவர், அதிகாரத்தில் பங்கு அதுதான் சார் எங்களுடைய அல்டிமேட் எய்மு. ஆனால் அதை வந்து நாங்கள் வந்து எங்களுக்கான நேரம் வரும்பொழுது தான் அதை கேட்போம் அப்படின்னா 98லேயே சொல்கிறார் அவர். எங்களுக்கான அதை அந்த அத்துமீறுவோம் அடங்க மறுப்போம்ன்ற தலைப்பில் அந்த பேட்டி வெளில வந்தது. அப்போ அந்த பேட்டிலேயே அவர் சொல்கிறார், எனக்கு கொடுத்த பேட்டிலேயே சொல்கிறார், நான் வந்து எந்த நேரத்தில் கேட்கணுன்றது எங்களுக்கு தெரியும். அந்த அந்த கட்சியில் வந்து 30 வருஷமாக அடி உதப்பட்டு ஜெயிலுக்கு போய் மரணத்தை சந்திச்சு பல தொண்டர்கள் இருக்காங்க.
10 பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர்கள்.
ஏங்க அது அது வந்து சாதாரண இல்லை. பல பேர் தியாகங்கள், பல விஷயங்கள்ல உருவான ஒரு கட்சி எங்க அது. அந்த தலைவர் திருமாவளவன் வந்து யார் மேலேயும் அவ்வளோ சீக்கிரம் ஆக்ஷன் எடுக்க மாட்டார். அவரே ஒரு சமீபத்தில் ஒரு பேட்டி சொல்லியிருக்கார், நான் என் வாழ்க்கையிலே 2 பேர் தான் நீக்கியிருக்கேன் கட்சியை விட்டுன்னு சொல்லியிருக்காரு. இவ்வளோ பெரிய கட்சி 30 வருஷமா நடத்துறவர் 2 பேர் தான். ஏன்னா நீக்க மாட்டார், எல்லாரையும் அரவணைச்சிட்டு போகணும்னு நினைப்பார். அதனால தான் இவர் விஷயத்துலையும் கொஞ்சம் லேட் ஆகிட்டார். அப்புறம் வந்து இவரோட உண்மையான சதியை புரிஞ்சுதான், விஷயத்தை புரிஞ்சுதான் அவர் வெளியேற்றிருக்கார். அதனால அந்த தலைவருக்கு தெரியும், இந்த திமுக ஓட அவங்களுக்கு நிறைய கருத்து வேறுபாடுலாம் இருக்கு. கள்ளச்சாராய மரணத்துல இருக்கு, சாம்சங் விஷயத்துல இருக்கு, ஆம்ஸ்ட்ராங் மரணத்துல இருக்கு, நீங்க சொல்ற மாதிரி கொடியேற்றுற விஷயத்துல இருக்கு, எல்லா விஷயத்திலும் கருத்து வேறுபாடு இருக்கு. ஆனால் அரசியல் வெற்றின்றது தேர்தல் மூலம், அதிகாரம் பிடிக்கிறது தேர்தல் மூலமாக தான் பிடிக்க முடியும். இந்த மாதிரி விஷயங்களுக்காக நீங்க வந்து எல்லாத்துக்கும் கோச்சின்னு வந்தீங்கன்னா உங்களால் அடுத்த கட்டத்துக்கு நீங்க மூவ் ஆகணும். ஸோ ரொம்ப நீங்க பொறுமை காக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை பயன்படுத்தி நீங்க திருமாவளவன் வந்து வெளில இழுக்க முடியாது. அவர் வந்து 2001 எம்எல்ஏ ஆனவர் 2003 விலகிட்டார். 2000 ஏன்னா அவர் ஒரு எம்எல்ஏவா அவர் உதயசூரியன் சின்னத்தில் நின்னார். அதனாலேயே அவருக்கு சரியான மதிப்பு இல்லை, அதனால விலகிட்டார், ராஜினாமா பண்ணிட்டார். கருணாநிதி சொல்லியுமே அவர் வெளில வந்துட்டார். ஸோ அது மாதிரிலாம் இருக்கும்பொழுது இவரை வந்து நீங்கள் திருமாவளவனை வந்து டைரக்ட் பண்ண முடியாது. இல்லை சில தொண்டர்கள் நினைக்கிற மாதிரி அவர் வந்து உடனடியாக வந்து திமுக ரொம்ப மோசமாக இருக்குன்னு வெளில வர மாட்டார். ஏன்னா அவங்களுக்கு வந்து இப்போ என்ன அவசியமும் இருக்குது. இப்போ எதிர்க்க வந்து ஏதாவது ஒரு கூட்டணி பலமாக வந்திருக்கா, நம்பிக்கை கொடுக்குற மாதிரி ஏதாவது விஷயம் வெளில இருக்கா? ஒன்றுமே இல்லையே. ரெண்டாவது தேர்தல் இப்போ வருதா? தேர்தலும் வரல. தேர்தல் நெருங்கும் பொழுது ஏதோ ஒரு விஷயம் நடக்குது வச்சுக்கோங்க, அப்போ டக்குன்னு நீங்கள் மாறுறது போகிறதெல்லாம் வந்து உங்கள் அரசியல் ஆதாயத்துக்கு ஏற்ப நீங்கள் பண்ணலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா தேர்தலில் வந்து வெற்றி பெறணும். அதான் இப்போ அதுக்கான அவசியமும் வரல. தேர்தலும் 12 மாதம் தள்ளி இருக்கு. இப்போவும் எதிர்பக்கம் நம்பிக்கை கொடுக்குற கூட்டணி ஒன்றும் இல்லை. அப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் எதுக்கு வரணும்? அதிகாரத்தில் இருக்கு திமுக. ஸோ பல விஷயங்கள் நடத்த வேண்டிய வாய்ப்பு இருக்குது, அவங்களுக்கு பல ரிக்வஸ்ட் இருக்கும், நடத்த வேண்டிய வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் இருக்கும்போது எதுக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வெளில வரணும்? தொண்டர்களுக்கு அதிருப்தி இருக்க தான் செய்யும். அது வந்து தலைமை தான் முடிவு பண்ணும், எந்த கட்டத்தில் நம்ம வெளியில் வரணும், இல்லை எந்த கட்டத்தில் இதை கண்டினியூ பண்ணணும்னு நம்ம நினைக்கிறோம், ஏன் பண்ணணும், எதுக்காக பண்ணணும், இல்லை வெளில வந்தால் தான் தெரியணுமா, வெளில வந்தால் நமக்கான வாய்ப்பு எப்படி இருக்குது, இருக்கிறதுலே நம்ம செயல் பண்ணால் எப்படி, இருக்கிறதுலே போனால் எப்படி போகும், எல்லாமே தலைமை தான் சார் தலைமை தான் மேடம் தீர்மானிக்கும். இவங்களுக்கு வந்து ஆதவ் அர்ஜுனாவுக்கு வந்து தெரிகிற எல்லா விஷயமும் அவருக்கும் தெரியும். தனக்கு என்ன ஓட்டு இருக்குது, எத்தனை பர்சன்டேஜ் நம்ம வாங்கினோம், 21ல 0.99 தான் வாங்கினோம், 24ல 2.25 தான் வாங்கினோம், எல்லாமே அவருக்கு தெரியும். தலித்துகள் எவ்வளோ பேர் இருக்காங்க, 80 லட்சம் பேர் இருக்காங்க, இல்லை 1.25 கோடி பேர் இருக்காங்க, அது எத்தனை பேர் ஓட்டு போடுவாங்க, மத்திய வட மாவட்டங்களில் இருக்கிற தலித் யார், இங்கே இருக்கிற கோவையில் இருக்கிற தலித் யார், தெற்க இருக்கிற தலித் யார், எல்லாருக்குமே தெரியும்ல எந்த தலித் நம்மளை ஆதரிக்கிறான், எந்த இடத்துல நமக்கு ஓட் பேங்க் இருக்குது, இதெல்லாமே திருமாவுக்கு தெரியும். நீங்கள் சொல்லி அவருக்கு தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது. இத்தனை வருஷம் கட்சி நடத்திட்டு இருக்காரு அவர். அதனால உங்கள் இஷ்டத்துக்கு அவரை நீங்கள் விசிகேவை பயன்படுத்த பார்த்தீங்க, அவங்க உங்களை வெளில அனுப்பிச்சிட்டாங்க. நீங்கள் இனிமேல் உங்கள் வேலையை பாருங்க, அவ்வளோதான்.
நிறைய விஷயங்களை பேசியிருக்கோம். மீண்டும் சந்திக்கலாம் சார். நன்றி.